கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட மகளிரணி சார்பில் மு க ஸ்டாலின் முதல்வராக வந்த பின் இரண்டரை ஆண்டில் செய்த சாதனைகளை பொதுமக்களுக்கு விளக்கும் வகையில் நூறு நாள் பிரச்சார வாகனத்தை மகளிரணி மாநில செயலாளர் ஹெலன் டேவிட்சன், மேயர் மகேஷ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். தமிழ்நாட்டின் முதல்வராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின் தமிழ்நாட்டு மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு சாதனை திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளார். குறிப்பாக அரசு பேருந்தில் மகளிர்களுக்கு இலவச பயணம், ஏழை பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி என பல்வேறு சாதனை திட்டங்களை நிறைவேற்றியுள்ளார். அரசின் இந்த சாதனை திட்டங்களை அனைத்து தரப்பு மக்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் கிழக்கு மாவட்ட மகளிரணி மாவட்ட அமைப்பாளர் ஜெனஸ் மைக்கேல் ஏற்பாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் வாகன பிரச்சாரம் துவங்கியது. தமிழ்நாடு அரசு செய்த சாதனைகளை விளக்கி ஒளிப்பதிவின் மூலம் திராவிட மாடல் ஆட்சியின் நலத்திட்ட விளக்க நூறு நாள் வாகன பிரச்சாரத்தினை தோவாளை வடக்கு ஒன்றியம் தடிக்காரன்கோணம் பகுதியில் மாநில மகளிரணி ஹெலன் டேவிட்சன், கிழக்கு மாவட்ட செயலாளரும் மேயருமான மகேஷ் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.